சமாதானத்தை விரும்புகிறவர்கள் தேவனுடைய புத்திரர் என்னப்படுவார்கள். தேவனுடைய புத்திரர்கள் எப்படி இருப்பாங்க? அவங்க விட்டு கொடுப்பாங்க. விட்டு கொடுத்தா ஒன்றுமே குறைந்து போகவே இல்லை. இருபது வருஷம் முப்பது வருஷம் கோர்ட்டில் கேஸ் நடந்துட்டு இருக்கு. என்ன ஆகிப்போச்சு? நஷ்டம்தான். அதை அனுபவிக்க முடியுமா? அனுபவிக்க முடியல. அவங்க அனுபவிக்க முடியாது, பின் தலைமுறைகள். ஆனால் யாருனாலும் வச்சுட்டு விட்டா கத்தர் வரும்போது உங்கள் பிள்ளைங்களை கைவிட மாட்டாங்க. இங்கே ஆபிரகாம் சொல்கிறாரு, நீ வடக்க போனால் நான் தெற்க போகிறேன், நீ தெற்க போனால் நான் வடக்க போகிறேன், நீ சரி நீ வலது பக்கம் போனால் நான் இடது பக்கம் போகிறேன், நீ இடது பக்கம் போனால் நான் வலது பக்கம் போகிறேன், நீ எங்கனாலும் போ, அது ஆப்போசிட்டாக போகிறாங்க. ஆனால் கத்தர் ஆபிரகாமை பார்த்து ஒரு வார்த்தை சொன்னாங்க. விட்டு கொடுத்த அந்த மனிதரை பார்த்து ஒரு வார்த்தை சொல்கிறாங்க. பதினான்காவது வசனம், லோத்து ஆபிரகாமை விட்டு பிரிந்த பின்பு கத்தர் ஆபிரகாமை நோக்கி, உன் கண்களை ஏறெடுத்து நீ இருக்கிற இடத்திலிருந்து வடக்கையும் தெற்கையும் கிழக்கையும் மேற்கை நோக்கி பார். ஆபிரகாம் சொல்றாரு, நீ கிழக்க நீ வட வலது பக்கம் போனா நான் இடது பக்கம் போறேன், நீ அப்படி போயிரு அப்படிங்கிறாங்க. நான் இப்படி போய்க்கிட்டேன் அப்படின்னு. ஆனால் கத்தர் ஆபிரகாமை பார்த்து சொல்றார், நீ வடக்க கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு எல்லா திசையும் நீ நோக்கி பார். அது அர்த்தம் சொல்லுகிறது, நீ பார்க்கிற இந்த பூமி முழுவதையும் நான் உனக்கும் உன் சந்ததிக்கும் என்றென்றைக்கும் இருக்கும்படி கொடுத்து. இதுதான் ரொம்ப முக்கியம், என்றென்றைக்கும் இருக்கும்படி கொடுத்து. நீ பார்க்கிற எல்லாத்தையும் உன் சந்ததிக்கும் கொடுப்பேன், உனக்கு தருவேன், சந்ததிக்கு என்றென்றைக்கும் இருக்கும்படி. இன்னைக்கு நிறைய நேரத்தில் நிறைய குடும்பத்தில் அவங்க சம்பாதித்த சொத்தை அவங்க நாட்களிலே அவங்க கண் காணவே அழிக்கப்பட்டு இருக்கு. பிள்ளைங்க அனுபவிக்க முடியலை. பல கோடி சொத்து பல கோடி சொத்து அனுபவிக்க முடியல. பேர பிள்ளைங்க வர வர மாட்டுக்கு அப்படியே இல்லாமல் போனவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க, போனவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. இங்கு கர்த்தர் சொல்லுகிறார், உன் சந்ததிக்கும் அதை நான் கொடுப்பேன், நிலைச்சு நிற்கும். அது மாத்திரமல்ல, தொடர்ந்து சொல்றாங்க, நீ கண் பார்த்ததெல்லாம் தாரேன், நீ நடப்பா, எங்கெல்லாம் நடக்கியோ எல்லாத்தையும் உனக்கு நான் தருகிறேன். விட்டு கொடுத்தவர்களை விட்டு கொடுத்தவர்களை நான் விட்டு கொடுப்போம்னா கர்த்தர் பல மடங்காய் நமக்கு கொடுக்கிற தேவன். தேவ பிள்ளைகள் ஒருபோதும் வெக்கப்பட்டு போவதில்லை. தேவ பிள்ளைகள் கர்த்தருடைய புத்திரர் ஒருபோதும் வெக்கப்பட்டு போவதில்லை, ஒருபோதும் கைவிடப்படுவதில்லை. யார் ஏமாத்தினாங்களோ அவர்கள் மத்தியிலே தலை நிமிர பண்ணுகிற தேவன். லோத்து போயிட்டார், ஆனால் லோத்தை மீண்டும் காப்பாற்றினது ஆபிரகாம் தான். லோத்துக்காக திறப்பில் நின்று ஜெபித்தது ஆபிரகாம் தான். வருத்தப்படவே இல்லை, வருத்தப்படவில்லை. அவன் அவன் கண்ணுக்கு போயிட்டானே அப்படின்னு வருத்தப்படலை, தேடுகிறார். இதுதான் சமாதானம் பண்ணுகிறவர்கள். அதான்.